அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர்குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்த்த கலைவான்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்தும் ரசித்தும் மகிழ்ந்து கொண்டிருக்கும் இங்கு வருகை தந்திருக்கும் எங்கள் உயிரிலும் மேலான கலை ரசிகர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா சித்தா சித்தா குருவி
சித்தா சித்தா சொல்லிதான் இவன் பண்ண மேல காணிக்குத்தான்.
சித்தா சித்தா குருவி
சித்தா சித்தா சொல்லிதான் இவன் பண்ண மேல காணிக்குத்தான்.
காத்தாடி காத்தாடி விட போற காத்தாடி, காத்தாடி காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தான காத்தான விடப்பெற காத்தாடி
நான் விட போற காத்தாடி, எந்த ஊரு கூத்தாடி,
விடப்பெற காத்தாடி எந்த ஊரு குத்தாடி,
விட போற காத்தாடி, எந்த ஊரு
விடப்பெற காத்தாடி எந்த ஊரு குத்தாடி,
எந்த ஊரு கூத்தாடி,
எந்த ஊரு குத்தாடி வந்தவாசி குத்தாடி,
எந்த ஊரு கூத்தாடி, வந்த வாசி கூத்தாடி,
எந்த ஊரு குத்தாடி வந்தவாசி குத்தாடி, இவர பண்ணி மழை காணிக்குத்தான்.
ஓட்ட மேல
பாரு அந்த
ஓட்ட மேல முத்த முறைக்குது பாரு,
மூட்டு மலை முந்த முறைக்குது பாரு அந்த
இந்த வாசி சந்தையில பொருத்தா போற
சித்தா சித்தா சொல்லிதான் இவர பண்ணி மழை காணிக்குத்தான்.
பாராபதி இறக்கும் காலமிட்ட சரக்கும்,
பாராவது இருக்கும் காலவிதாசம் இருக்கும்,
ஆனா பாராபதி இறக்கும் காலமிட்ட சாக்கு,
பாராவது இருக்கும் காலவிதாசம் இருக்கும்.
மைனருக்கு பாதுகாப்பு
சித்தா சித்தா சொல்லிதான் இவர பண்ணி மழை காணிக்குத்தான்.
வானத்துல மப்பு மேலடிக்கு கப்பு,
மனதிலே மழை கப்பு
நான் வாட்டினாலும் கேட்பாங்க நல்லா போட்டு.
சித்தா சித்தா சொல்லிதான் இவர பண்ணி மழை காணிக்குத்தான்.
ஆனா எனக்குண்டா ஓட்ட,
எனக்கான ஓட்ட எனக்கு அடிக்க மாட்டேன்,
எனக்குண்டா ஓட்ட, எனக்கு அடிக்க மாட்டேன்.
எனக்கான ஓட்ட எனக்கு அடிக்க மாட்டேன்.
ஆனா உங்களை கேட்டா
சித்தா சித்தா சொல்லிதான் இவர பண்ணி மழை காணிக்குத்தான்.
நான்
நாகூரா நல்ல தண்ணி நடுக்கடலா உப்பு தண்ணி, நாகூரா நல்ல தண்ணி நடுக்கடலா உப்பு தண்ணி. உப்பு தண்ணி உள்ள இருந்த உழவு அடிப்பாமினு, உப்பு தண்ணி உள்ள இருந்த உழவு அடிப்பாமினு. நான் வாரேன் பொது ஜனங்களா நியாயம் ஒன்று பேசாதீங்களா.
அமைதி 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 சைலர். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வணக்கம் வணக்கம் வாத்தியார. சும்மா வாய போடணும் கிடக்குறிய.
எப்படிதான் தெரியும் தெரியல அவனுக்கு. ஆய கலைகள் அறுபத்தி நான்கு. அதில் தலை சிறந்த கலை இயல் இசை நாடக கலை. நாடகம் என்பது நமது மனதை நாடக்கூடியது. அழகான சிறப்பான நமது மாலையிட்டான் குப்பம் கிராமத்திலே அருள்மிகு நாகாத்தம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்களுக்கும் இந்த விழா குழுவினர்கள் சொன்ன மாதிரி மறந்துடுவாங்க. ஆமா, அதாவது பணம் வாங்கி அலை கடலென திரண்டு வந்துள்ள நமது கிராம பொதுமக்களுக்கும் எங்கள் வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். வணக்கம் வணக்கம். ஆட்டப்பாக்க வந்தவங்க அம்மா அம்மாடியா
ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க
கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க அமைதியாக உட்காருங்க.
கூட்டமா கூடிக்கிட்டு ஐயா கூட்டலத்தான் போடாதீங்க,
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க.
ஐயா கூட்டலத்தான் போடாதீங்க. ஆட்டம் பார்க்க வந்த
நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஓ ஆயா காதல மூக்களை போட்டு கேட்டு அம்மா கவனிக்காம தூங்காதீங்க.
காதல போட்டிக்கிட்டு கவனிக்காம தூங்காதீங்க.
காதல மூக்களை போட்டு கேட்டு அம்மா கவனிக்காம தூங்காதீங்க.
அமைதியாக உட்காருங்க.
இந்த மாபெரும் சபையிலே ஐயா தானே பிடிக்காதீங்க.
மாபெரு சபை தனியிலே பீடி சிகரெட்டுகளை பிடிக்காதீங்க.
இந்த மாபெரும் சபையிலே ஐயா ஆட்டம் தானே வாய் இந்த மாபெரும் சபை தானே ஐயா ஆட்டம் தானே போகாதீங்க. ஏன்
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஆட்டம் பார்க்க ஆட்டம் பார்க்க கலைதேவி ஆட்டம் பார்க்க ஏன் ஆட்டம் பார்க்க வந்தவங்க ஐயா அம்மாட்டியா உட்கார். சரிதான். இந்த மாபெரும் மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலைத்தண்டல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேலுப்பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகம் நமது வந்தவாசி அடுத்த சேதரா குப்பம் கிராமத்தை சேர்ந்த நாடக மன்றத்தில் இளம் புயல் கதாநாயகன் எஸ் முருகன் அவர்கள்.
அமதி சைலன். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மாபெரும் மேடையில் இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு கடல் கண்டா சூரன் வதை என்னும் ஏழு சப்த கன்னியம்மன் உற்பணம். ஏழு கன்னியம்மன் உற்பணம், சப்த கன்னியர்கள் பிறப்பு. கன்னியம்மன் எப்படி பிறந்தார்கள், எப்படி வளர்ந்தார்கள், எதற்காக கன்னியம்மன்களுக்கு ஆலயம் அமைத்து நாம் வழிபடுகிறோம் என்ற ஒரு புராண வரலாறை எங்கள் சித்தறிவுக்கு எடு என்ற ஒரு புராண வரலாறு நடத்த முன் வந்திருக்கிறோம். இந்த கன்னியம்மன் பிறப்பு இங்கு நடத்த எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அந்த நாகாத்தம்மன் அருள் பெற்ற அம்மையார் சிந்தாமணி என்று சொல்லக்கூடிய அம்மையார் அவர்கள் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம். இதுவரை அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டுகளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி வணக்கம். தந்தனத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்காரன்
இந்த பாட்டுக்கார வந்தவதி ஆட்டுக்கார ஓடி வந்த மேடையில் ஆட்டமாட,
தந்தனத்தா தந்தனத்தா போடு தந்தனத்தா பாட்டுக்கார வந்த வாசி
ஓடி வந்த மேடையில் ஆட்டமாட.
ஆட வந்த வேலையில பரவத்தை என்ன அழ விட்டு போனோம்.
ஆடுறீ ஆடுறீ ஆட்டம் பாரு, பாடுறீ பாடுறீ பாட்டை கேளு.
நான் ஆடுறேன் ஆடுறேன் ஆட்டப்பாரு, பாடுறேன் பாடுறேன் என் பாட்டை. துன்ப வரும் வேலையில சிரிங்க சொல்லிவிட்ட வள்ளுவாரு சரிங்க. துன்ப வரும் வேலையில சிரிங்க சொல்லிவிட்ட வள்ளுவாரு சரிங்க. என் சொந்தனத்தா பாட்டுக்கார வந்த ஆட்டம்.